AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பட்ஜெட் வந்து போன வருடம் பட்ஜெட் வந்தப்போ நம்ம பேசினோம், இது வந்து ஆந்திராக்காக போடப்பட்ட பட்ஜெட்டு அப்படின்னு பேசியிருந்தோம். இப்போ இந்த டைமுமே இது வந்து பீகாருக்காக போடப்பட்ட பட்ஜெட்டு அப்படின்ற பேச்சு வந்து எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதில் பாசிட்டிவாக பார்க்க வேண்டியதுன்னு இருக்குல்ல. இப்போ எல்லாருமே இப்போ நம்ம வாட்ஸ்அப்லாம் ஸ்டேட்டஸ் எல்லோரும் வைக்கிறாங்க, பன்னெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை நம்ம பாசிட்டிவாக பார்க்கலாமா? இந்த பட்ஜெட்டை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
சரி, இப்போ ஒரு நாட்டோட பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை அப்படின்றது என்ன அப்படின்னா, அந்த நாட்டில் பொருள் ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நாங்கள் இந்த வருஷம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ப்ராப்ளம் சொல்யூஷன், இதுதான் பட்ஜெட். இப்போ ப்ராப்ளத்தை அவங்க என்னவா கணிக்கிறாங்க அப்படிங்கிறதுலே ஒரு பெரும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா இங்கே அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கன்சம்ஷன் கிடையாது. கன்சம்ஷன்னா நுகர்வது வந்து மக்கள் நுகர்வது ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம முன்னாடி பார்த்தோம், ஏழை மக்கள்லாம் வந்து ஜட்டி வாங்குவது குறைஞ்சி போச்சு, சோப்பு வாங்குவது குறைஞ்சி போச்சு, செருப்பு வாங்குறது எல்லாமே குறைஞ்சிருக்கு.
செருப்பு வாங்குறது
அப்போ என்ன பண்ணணும்னா, மக்கள் கையில் காசு புழங்குனா அவங்க அதிகமாக வாங்குவாங்க. அப்போ அதிகமாக வாங்க வாங்க டிமாண்டு ஏறும். டிமாண்டு ஏறுனா உற்பத்தி பெருகும், சப்ளையும் அதிகமாகும்.
சப்ளையும் அதிகமாக.
இதுதான் வந்து ஒரு பொருளாதாரத்தை வண்டியை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி விடுற மாதிரி இது. சரியா? இதுதான் வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை வந்து கன்சம்ஷன் குறைவாக இருக்குது அப்படிங்கிறதான் பிரச்சனை. இப்போ ஒன்று, மக்கள் கையில் க புழங்கணும் அப்படின்னா எக்ஸ்பான்ஷனரி கான்ட்ராக்ஷன் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. ஒன்று, மக்கள் மத்தியில் க புழங்கிறதுக்கு அரசு தன்னோட ஸ்பெண்டிங்கை ஜாஸ்தி பண்ணணும், மக்க அதாவது வந்து செலவிடணும். இல்லை அப்படின்னா செலவை குறைக்கணும். இது ரெண்டு தான். செலவை குறைச்சி இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் நீங்கள் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மக்கள் வந்து காசு செலவு பண்ணாமல் இருப்பாங்க. எல்லாரும் வந்து அவங்கவுங்க சேவிங்ஸில் வச்சுப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக இருக்குன்னா போய் சேவிங்ஸில் போடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா புழக்கம் கம்மியாகும். இதுதான் வந்து அடிப்படை பொருளாதாரம். அரவிந்த் சுப்ரமணியம் இருந்தார். அவர் முன்னாடி வந்து எக்கனாமிக் அட்வைசரெல்லாம் இருந்தார். அவர் வந்து க ரிசைன் பண்ணார். மோடியின் செயல்கள் பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணார். அவர் வந்து பேட்டியில் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, இங்கே மூணு பிரச்சனை இருக்குது. முதல்ல இவங்க கன்சம்ஷன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து மக்கள் கையில் காசு இல்லை அப்படிங்கிறத இவங்க காசு கொடுத்துட்டா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இன்கமே இல்லை. மக்களுக்கு இங்கே வேலையின்மையினால பயங்கரமாக இன்கமே கிடையாமல் இருக்குது. அப்போ எப்படி அவங்க வந்து கையில் காசு கொடுத்தீங்கன்னா கடனை தான் கொண்டு போய் அடைப்பாங்களோ, அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்குன்னு பர்ச்சேசிங் பவர் கிடையாது. இப்போ அப்போ வேலை வாய்ப்பு உண்டாக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வரணும். இன்வெஸ்ட்மெண்ட் பல துறையில் போட்டால் தான் வேலை வாய்ப்பு வரும். இதை நான் வந்து மார்க்சியவாதியாக சொல்ல, ஒரு லிபரல், ஒரு தாராளவாத பொருளியல் கண்ணோட்டத்துலேருந்தே சொல்கிறேன். அவர் என்னங்கிறாருன்னா, ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் மூணு இதுக்கு வரணும். மூணு காரணங்கள் தடுக்குது.
ஒருத்தன் பிரைவேட் இன்வெஸ்டர் இன்னைக்கு ஒரு துறையில் போட மாட்டான், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவன் அதானி அம்பானினால போட மாட்டாங்கிறாரு. ஒரு பொருளியல் அறிஞர் என்ன சொல்கிறான்னா, இவங்கெல்லாம் அரசியலே பேச மாட்டாங்க. நீங்கள் பொருளியல் அறிஞர்கள்ட்ட போய் வாயில வந்து இந்த வடிவேலு கோவேஸ்வரில் வாயை பிடிச்சி நோண்டு வரல அப்படி நோண்டினா கூட அவங்க அரசியலே பேச மாட்டாங்க. நாங்கள் நியூட்ரலாக இருப்போம். ஏன்னா இவங்க எந்த ஆட்சிக்கு வந்தாலும் இவங்க வேலை பார்க்கணுன்னு இருக்கும். ஆனால் அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அதானி அம்பானின்னு சொல்லாமல் நேஷனல் சாம்பியன்ஸுங்கிறாரு. அதாவது இந்த அரசால் ஃபேவரபுளாக பார்க்கப்படுற முதலாளிகள். ஏன் ப பண்ண மாட்டான்னா, ஒரு துறை இப்போ ஃபார்மாசூட்டிக்கல் இருக்குது, நான் அங்கே போய் முதலீடு போடுறேன் அப்படின்னா அந்த முதலீடுக்கு தேவையான லாபம் எனக்கு வராது. ஏன்னா எனக்கு போட்டியெல்லாம் அதானியும் அம்பானியும் இருப்பான், அவனுக்கு எல்லா லாபமும் வர மாதிரி அரசு விதிகளை மாற்றும், நிலங்களை தரும், எல்லா சலுகைகளும் தரும். அப்படின்னும் போது நான் ஏன் அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணணும்? இது முதல் பிரச்சனை. இரண்டாம் பிரச்சனை, மாநில ஒன்றிய அரசுக்கான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அது உரிமைசார் பிரச்சனையாகட்டும், வரி விதிப்பாகட்டும், மாநிலங்கள்லேருந்து எல்லாத்தையும் உறிஞ்செடுக்கிறதாகட்டும், அது இந்த பெருநிறுவனங்களுக்கே பிரச்சனையாக இருக்குது அப்படின்றார். ஏன்னா இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருநிறுவனங்களை உள்ள கூட்டு வர பொறுப்பு மாநில அரசுக்கு தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஸ்டாலின் ஆகட்டும் இல்லை ரேவந்த் ரெட்டி ஆகட்டும், எல்லா ஃபாரின் போய் ஆளுக்கு இடத்துல வந்து பிடிச்சிட்டு வராங்க. ஏன் மோடி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்த போதே அதை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏன் அப்படின்னா மாநில அரசு தான் இவங்களுக்கான சலுகையை கொடுத்து உள்ளே கூப்பிடுது. அப்படின்னும் போது நீங்கள் மாநில அரசுக்கு நிதியை தூக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பெருநிறுவனங்களுக்கு சலுகை செஞ்சு தர மாநில அரசுக்கு வழி இருக்காது. அப்படின்னும் போது இந்த சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அந்த முரண் அப்படிங்கிறது பெருநிறுவனங்களுக்கும் பிரச்சனையாக இருக்குது. கரெக்டாக? இன்னொன்று, டாலர் ரேட்டு டாலர் அதாவது ருப்பி ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. ருப்பி வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரூபாயின் விலை குறையிறத தடுக்கிறதுக்காக ஆர்பிஐ என்ன பண்ணுதுன்னா தொடர்ந்து டாலரை விற்றுக்கிட்டே இருக்குது. விற்றுக்கிட்டே இருந்து ரூபாயின் விலையை அப்படியே நிலைநிறுத்தி வச்சிருக்குது. இப்போ இதனால என்ன ஆகுது அப்படின்னா இந்திய நிறுவனங்கள் காம்படிட்டிவாக இல்லை, எக்ஸ்போர்ட் பண்ணுறது குறையுது. அப்போ காம்படிட்டிவாக இல்லை அப்படின்னா இவன் போட்டி போடுறதுக்கே வக்கத்தவன் இருக்கும்போது அவன் ஏன் இவன்கிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ணுவான் இவன் மேலே? இப்போ இந்த மூணு காரணங்களால் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் வரல, இன்வெஸ்ட்மெண்ட் வராதனால வேலை இல்லை, வேலை இல்லாதனால மக்களுக்கு வாங்கும் திறன் இல்லை, வாங்கும் திறன் இல்லாதனால டிமாண்ட் இல்லை, டிமாண்ட் இல்லாதனால கம்பெனியெல்லாம் ப்ரொடியூஸே பண்ண மாட்டான். இதுதான் இங்கே பொருளியல் பிரச்சனை. பட்ஜெட்டுக்கு முன்னாடி அவர் சொல்கிறது. இது எதையாவது பட்ஜெட் டீல் பண்ணிருக்கானா? கிடையாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு மிடில் கிளாஸ்க்கு மட்டும் தான் நீங்கள் இந்த சலுகை. ஏன்னா ஏற்கனவே ஆறு லட்சம் எட்டு லட்சம் நீங்கள் ஸ்லாப் வச்சுருந்தீங்க, அது வரைக்கும் வாங்கினோம் வாங்காதான் இருக்கான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஆறு லட்சத்தை ஏற்றி ஒரு அரசின் கணக்குப்படியே ஒரு முப்ப ஒரு மூணு கோடி பேருக்கு லாபம் அடைகிற ஒரு மிடில் கிளாஸ்க்கு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதை பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நூறு நாள் வேலை திட்டம், கிராமப்புற சாலை திட்டம், குடிநீர் திட்டம், எல்லாத்துலேயும் இருந்தும் பணத்தை குறைச்சிடுறீங்க.
மானியம், விவசாயிகளுக்கான மானியத்தை குறைச்சிறீங்க, எஜுகேஷனை, ஹெல்த்தை, இல்லை இலவச அரிசியை எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து பட்ஜெட்டை குறைச்சிருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே பெருவாரியாக இருக்கிறாங்க இல்லையா, இந்த தொண்ணூறு சதவீதத்தை தாண்டி, ஏன்னா மேலே பணக்காரங்க ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் இருக்கிறாங்க, அதுக்கு அடுத்த ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட்டுக்கு இந்த நீங்கள் டாக்ஸ் சலுகை கொடுத்துருக்கீங்க.
எஜுகேஷனை கம்மி பண்ண.
மிச்சம் இருக்கிற தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் பணத்தை குறைச்சிருக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட வாங்கும் திறன் இன்னும் தான் நீங்கள் குறைச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் நெட்டாக ஒரு மூணு பர்சன்ட்டுக்கு வாங்கும் திறனை ஜாஸ்தி பண்ணுறோன்னு சொல்லிட்டு தொண்ணூற்றேழு பர்சன்ட்டோட வாங்கும் திறனை நீங்கள் குறைச்சி விட்ருக்கீங்க அப்படின்னும் போது ஏற்கனவே அது பொருளாதார ரீதியாகவே அடி, இந்த மக்களை அவதிப்படுவாங்கன்றது ரெண்டாவது, பொருளியல் ரீதியாகவே அது அடி. கரெக்டாக? இன்னொன்று, நீங்கள் டாக்ஸ் பிரேக் அப்படின்னு நீங்கள் கொடுக்குறது எக்ஸம்ஷன், அதுலேயும் பாருங்கள் என்ன போங்க அப்படின்னா, நீங்கள் எக்ஸம்ஷன் கொடுக்கல, அந்த ஸ்லாபுக்கு நீங்கள் ரிபேட் வச்சிருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் முன்னாடி இப்போ எக்ஸம்ஷன்னா ஆறு லட்சம் வரைக்கும், ஆறு லட்சத்துக்கு மேலே போனால் தான் டேக்ஸ் அப்படின்னா ஏழு லட்சம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஆறு லட்சத்தை கழிச்சிட்டு ஒரு லட்சத்துக்கு தான் டேக்ஸு. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா பன்னெண்டு லட்சம் வரைக்கும் எக்ஸம்ஷன். ஆனால் நீங்கள் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாங்குனீங்கன்னா ஐம்பதாயிரம்னு கால்குலேட் பண்ண மாட்டான், பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமும் கால்குலேட் பண்ணுவான். அப்போ நீ என்ன பண்ணுறன்னா லாபகரமாக இவனுக்கு குறைச்சிட்டு மேலே இருக்கவன்ட்ட ஜாஸ்தி வசூல் பண்ணிக்கலான்னு பார்க்குற. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா இதனால ஒரு லட்சம் கோடி எங்களுக்கு இழப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எஸ்டிமேட் படி இன்கம் டேக்ஸே மூணு லட்சம் அதிகமாக வாங்க போகிறாங்க. அப்போ இவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க எக்ஸ்பேண்டே பண்ணல, இவங்க ஆக்சுவலி கான்ட்ராக்ட் சுருக்கி தான் வச்சிருக்காங்க. ஆனால் அதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண மாதிரி நம்மள்ட்ட காட்டுறாங்க. ஒன்று. இன்னொன்று, நீங்கள் வந்து இது சேலரிடு எம்ப்ளாயிஸ்க்கு தான் தரீங்க. இங்கே இந்தியாவில் வந்து முறை சார்ந்த, அதாவது ஆஃபீஸுக்கு போய் ஒரு கார்ப்பரேட் கம்பெனிலேயோ இல்லை ஒரு அரசு நிறுவனத்திலையோ முறைப்படுத்தப்பட்ட நிறுவனத்தில் சம்பளம் வாங்குறவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மொத்த தொழிலில் எட்டுலேருந்து பத்து சதவீதம் தான். அப்போ மிச்ச தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதத்துக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது இதுலேருந்து. அதாவது முறைசாராக இன்ஆர்கனைஸ்டு இன்ஃபார்மல் செக்டர்ஸில் இருக்கிறவங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா, நீங்கள் மூணாக பார்த்துக்கலாம், lower middle class, middle middle class, upper middle class. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மிடில் மிடில் கிளாஸும் லோயர் மிடில் கிளாஸும் இந்தியாவில் ஒரு பிரச்சனை கடந்த ஐந்து வருடமாக கொரோனா காலத்துலேருந்து பிரச்சனை என்னன்னா ஹவுஸ் ஹோல்டு டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு இல்லத்துக்குமான கடன், அதாவது நிறுவனமயப்படுத்தப்பட்ட கடன் கிடையாது. அதாவது நான் என்ன சொல்றேன்னா கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு காசு, தொழில் வாங்குறதுக்கு காசு அப்படி கிடையாது. அன்றாட வீட்டு செலவுக்கே நீங்கள் வந்து கடன் வாங்குறாங்க. முன்னாடி முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஹவுஸ் ஹோல்ட் டெட் இன்க்ரீஸ் ஆனால், இந்த இல்லத்து கடன்கள் இன்க்ரீஸ் ஆனால் அசட் கிரியேஷன் சொல்கிற சொத்தும் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா வாங்கி வீடு கட்டுவாங்க, கார் வாங்குவாங்க, இல்லை வேறு ஏதாவது கடை வைப்பாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அப்படி கிடையாது. இன்றைக்கி இந்த லோயர் மிடில் கிளாஸும் மிடில் மிடில் கிளாஸும் கடன் வாங்கி வீட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். சாதா மளிகை சாமான் வாங்குறதுக்கு, ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறதுக்கே அவங்க கடன் வாங்கி பண்ண வேண்டியது அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் இந்த டேக்ஸ் ரிபேட் கொடுக்குறீங்கல்ல, அது வந்து எதுவுமே போய் அவங்க சந்தையில் செலவு பண்ண போகிறது கிடையாது. அவங்க கடனை திருப்பி அடைக்க போகிறாங்க. அந்த கடன் வங்கிக்கு போக போகுது. வங்கி மேல் புது கடன்களை கொடுக்கலாம். அது ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கழிச்சு மக்கள் செலவு பண்ணலாம். அப்போ இந்த வருஷத்துக்கான எந்த பெனிஃபிட்டும் அந்த lower middle class middle middle கிளாஸில் கிடையாது.
மேலே அப்பர் மிடில் கிளாஸில் ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, எப்படி இந்த middle middle class lower middle class கடை வாங்கி செலவு பண்ணாங்களோ, அப்பர் மிடில் கிளாஸில் ஒரு செக்ஷன் என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா, பிராண்டட் பொருட்களை வாங்குறதை விட்டுட்டு நம்ம லோக்கல்லையே வந்து சின்ன சின்ன பிராண்டில் இருக்கிறது, வெளியே தெரியாத பிராண்டில் இருக்கிற பொருட்களை வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுவ அப்படின்னா, நீ இந்த டாக்ஸ் ரிபேட் கொடுக்குறீங்களா, அவன் என்ன பண்ணுவான்னா இதை விட்டுட்டு திருப்பி பிராண்டுக்கு போவான். அப்போ என்ன ஆகுதுன்னா, நீ டிமாண்டை ஏற்றுறதுக்கு பதிலாக டிமாண்டை அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட செக்டருக்கு இன்னும் குறைக்கிற. கரெக்டாக? இன்னொரு அப்பர் மிடில் கிளாஸ் என்ன பண்ணுவான்னா, நீ இந்த டேக்ஸை கொடுத்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே என்ன சொல்லியிருந்தோம், ஏன் டாலரை உழுவாமல் வச்சிருக்கும் போது காம்படிட்டிவாக இல்லாமல் போகிறான், அதாவது இங்கே இருக்கிற நிறுவனம் போட்டித்திறன் கம்மியாகுதுன்றோம். அப்போ அவன் என்ன பண்ணுறான், இங்கே இருக்கிற நிறுவனத்தை விட்டுட்டு எல்லாம் இம்போர்ட்டட் குட்ஸாக வாங்க ஆரம்பிப்பான்.
ம்.
ஒன்று அவன் நேராக இம்போர்ட்டட் குட்ஸை வாங்குவான், அது ஒன்று. இன்னொன்று ஒரு ஹோட்டல் போய் சாப்பிடுவான். இப்போ நம்ம வந்து மெக்டியில் போய் சாப்பிட்றது, கேஎஃப்சியில் போய் சாப்பிட்றது, என்ன எல்லாம் இம்போர்ட்டட் மெட்டீரியல்ஸு. நீங்கள் வந்து நேராக பொருளாக அது இம்போர்ட்டட் கிடையாது, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற இன்கிரீடியன்ட் எல்லாம் இம்போர்ட்டட். நீங்கள் பல இயந்திரங்கள், நீங்கள் இப்போ நீங்கள் சுற்றி இருக்கிற இயந்திரங்களை பார்த்தீங்கன்னா பல இயந்திரங்கள் வெளிநாட்டில் இருக்கிற மூலப்பொருளில் செஞ்ச நம்ம ஊர் பொருளாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி பொருட்களை அவன் வாங்குவான். அப்போ நெட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா, திருப்பி இங்கே இருக்கிற டிமாண்டை குறைச்சிட்டு இம்போர்ட் டிமாண்டை தான் நீங்கள் ஜாஸ்தியாக்குவீங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எம்எஸ்எம்இக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏற்கனவே நான் சொல்கிறது படி பார்த்தா எம்எஸ்எம்இயில் பெரிய அடியை போட்டீங்க, நீங்கள் டிமாண்டை குறைச்சி விட்டீங்க. டிமாண்டை குறைச்சி விட்டு நான் சப்ளை பண்ணுறதுக்கு காசு தரேன் அப்படின்னு அவன் யாருக்கு இப்போ சப்ளை பண்ணுவான், யாருக்கு உற்பத்தி சப்ளை பண்ணுவான்? நீங்கள் டிமாண்டை குறைச்சிங்க, சரி அதுவும் தரீங்க இல்லையா? நீங்கள் போன வருஷத்தை எடுத்து பாருங்கள், போன வருஷத்து எவ்வளோ எம்எஸ்எம்இக்கு ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்னு தருவாங்க. நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சன்மானம் தரும் அரசு. அதில் எத்தனைக்கு எத்தனை அலோகேட் பண்ணதில் பாதி கூட வந்து இவங்க வந்து செலவு பண்ணாமல் வச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, மேக் இன் இந்தியான்னு சொன்னாங்கல்ல, மேக் இன் இந்தியா இந்த உற்பத்தியை வந்து பூஸ்ட் பண்ணுறது தானே. இதுவாது பட்ஜெட் ப்ரொவிஷன். அது மேக் இன் இந்தியாங்கிறது ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம், முன்னணியாக நான் சொல்கிற திட்டம். அதுவே என்னாச்சு, ஜிடிபியில் பதினாறு பர்சன்ட் இருக்குது மேனுஃபேக்சரிங் உற்பத்தி. நாங்கள் இருபத்தஞ்சு பர்சன்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வர போகிறோம். நாங்கள் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் மேனுஃபேக்சரிங் எவ்வளோக்குன்னா பன்னெண்டரை பர்சன்ட் இருக்கிறத குறைச்சி தான் விட்டுருக்கேன் அவன். அப்படி இருக்கும்போது இந்த ஸ்கீம்லனால நாங்கள் காசு தரோம், அதனால உற்பத்தி பெருகும் அப்படின்னு சொல்கிறது வந்து சரியான போங்காட்டம். அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா கிரிட்டேரியாவை மாற்றிருக்கான். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முன்னாடி அஞ்சு கோடி பத்து கோடி வச்சிருந்த நிறுவனம் தாண்டி இன்னைக்கு ஐநூறு கோடி வரைக்கும் வச்சிருக்கிற நிறுவனத்துக்கு நீங்கள் எம்எஸ்எம்இன்னு கனெக்ட் பண்ணி லோன் தருவீங்களாம். அப்போ இந்த அஞ்சு கோடி பத்து கோடி இல்லை வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி போட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் எங்கே போவான்?
இல்லை, இப்போ
இவங்க ஐநூறு கோடி கூட இவன் எப்படி போட்டி போடுவான்?
புதிய தொழில் முனைவோர்களை, பெண் முனைவோர்களை வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்ட்டு எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு வந்து பணம்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் பாசிட்டிவாக பார்க்கலாம்ல?
ம் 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 இல்லை, இப்போ அதான் நாங்கள் அறிவிப்பு அந்த அதாவது பாஜக அரசாங்கம் எப்படின்னா அறிவிப்பு ஒன்று இருக்குது, பட்ஜெட்டில் ஒன்று இருக்குது. பட்ஜெட்டு சொன்னதுக்கு அப்புறம் அலோகேட் பண்ணணும், அலோகேட் பண்ணதை ரிலீஸ் பண்ணணும், ரிலீஸ் பண்ணதை யூட்டிலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி நாலு கட்டம் இருக்குது. பாஜக அறிவிப்பு மட்டும் தான் பண்ணுது. அலோகேட் பண்ணாலும் நீங்கள் இது முதன்முறை கிடையாதுங்க. இதை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேயே பெண்களுக்காக கொண்டு வரோம், எஸ்சி எஸ்டிக்காக கொண்டு வரோம், இன்னும் வந்து பல்வேறு நலிந்த சமூகங்களுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி அதோட அவுட்புட் என்ன? நீங்கள் வந்து இன்ஃபோசிஸோட சேர்ந்து திறன் மேம்படுறதுக்காக ஸ்கீம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சொன்னீங்க. இன்ன வரைக்கும் அந்த ஸ்கீமில் என்னாச்சுன்ற ரிப்போர்ட் கிடையாதுங்க. நீங்கள் வந்து இங்கே ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமு, இங்கே தொழில் முனைவர் ப்ரோக்ராம்னு வச்சிருக்கிறீங்க. அதுக்கெல்லாம் ரிப்போர்ட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு டேஷ்போர்டில் ஆ இத்தனை நிறுவனம் வளர்ந்துருச்சு, இத்தனை நிறுவனம் வளர்ந்துருச்சுல, அதுக்கான அவுட்புட்டுங்க.
ம்.
சும்மா இப்போ வந்து கணக்கு போட்டு வச்சுக்கிறது. நீங்கள் உங்கள் பேர்லேயே வந்து நாலு நிறுவனம் கூட வச்சுக்கலாம். நீங்கள் மாற்றி மாற்றி அக்கௌண்ட் இவங்க அவங்கன்னு வச்சு நாலு நிறுவனம் வச்சுக்கலாம். முத்ரா கடன் எல்லாத்துலேயும் வாங்கி நீங்கள் பாட்டுக்கு செலவு பண்ணலாம். கடன் நீங்கள் திருப்பி அடைச்சிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் வச்சுருப்பீங்க, புதுசாக கடன் வாங்கிக்கிறதுக்கு நாலு பிஸ்னஸ் இருக்க மாதிரி கணக்கை போட்டு கடன் வாங்கி அந்த பிஸ்னஸை நல்லா ரன் பண்ணி அதில் வர காசை வச்சு இதெல்லாம் அடைப்பீங்க. ஆனால் கணக்கு எப்படி இருக்கும்? உங்கள் பேரில் அஞ்சு நிறுவனம் இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் பாருங்கள், எம்எஸ்எம்இ எவ்வளோன்னு போட்டிருக்காங்க. சம் மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் எம்எஸ்எம்இ. எத்தனை தொழில் முனைவோர் இருக்காங்கன்னு கேட்டால் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரமா. அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு நிறுவனன்ற மேனிக்கு இருக்குது. அப்போ நீங்கள் நிலைமையை பார்த்துக்கோங்க. இவங்க ஆரம்பிக்கிற இந்த திட்டங்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்லுது, ஒரு விளம்பரத்துக்காக மட்டும்தான் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம்.
இதே மாதிரியே பொருளாதார கொள்கை இப்படியே நீடிச்சிட்டு இருந்தா ஒரு புள்ளி இருக்கும்ல, ஒரு எண்டு பாயிண்ட், அது என்ன பாயிண்ட் இருக்கும்னு நீ சொல்ல வர்றீங்க?
கண்டிப்பாக பட்டினி சாவு வரும்.
ம்.
நான் வந்து இதை பிளண்ட்டாகவே சொல்கிறேன். இந்த இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறத டேக்கிள் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது பட்ஜெட்டில். இன்ஃப்ளேஷனையும் டேக்கிள் பண்ணுறது கிடையாது, அன்எம்ப்ளாய்மெண்ட்டை டேக்கிள் பண்ணுறது கிடையாது. அது என்ன சொல்கிறாங்கன்னா நிபுணர்கள், இன்றைக்கி பொருளாதார நிபுணர்கள் பிரணாப் சென் சொல்லிட்டு ஒருத்தர் கரந்தாப்பட்ட பேசியிருக்காரு. இந்தியாவில் ஒரு பெக்யூலரான பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் பற்றி நம்ம பேசுறது இல்லை. அது காரணம் என்னென்னா, அரசை குத்தம் சொல்கிறதுக்கு பதிலாக நம்மளை நம்மளே குத்தம் சொல்லிக்கிற ஒரு போக்கு இந்தியர்கள்ட்ட மட்டும் இருக்குது. இன்னும் சமூகவியல் அறிஞர்கள் சொல்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு ஒரு நிலப்பிரபுத்துவ சாதிய பண்பு. இது அது ஏன் சாதிய பண்புனா, இவன் அந்த சாதி அவனுக்கு வேலை கிடைக்கல அப்படின்றது கிடையாது.
ம்.
நீங்கள் பன்னெடுங்காலமாக என்ன பண்ணியிருக்கிறீங்கன்னா, இது வந்து தலைவிதி, நீ இந்த சாதியில் பிறந்திருக்கிற, நீ சூத்திரனா பிறந்திருக்க, இல்லை பஞ்சமனா பிறந்திருக்க, நீ இழிதொழில் செய்கிறனா நீ பூர்வ ஜென்மம் பண்ண பாவம் அப்படின்னு சொல்லி ஒரு மக்கள் திரளை அவங்க மேலேயே அவங்க குற்றம் உணர்ச்சி வர வச்சே இங்கே வந்து ஒரு பொருளாதாரம் கட்டமைக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ அந்த மக்கள் இன்னுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதி மதம் அந்த மூட நம்பிக்கை அதை விட்டு மக்கள் வெளியே வரல. அவங்க கான்சியஸாக சாதியை யோசிக்காம இருக்கலாம், கான்சியஸாக மதமாக யோசிக்காம இருக்கலாம். ஆனால் அந்த விதி அப்படின்றது இருக்கு இல்லையா, அது அவங்க தலையில் அவங்க கான்ஃபிடென்ஸை குறைக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ அதனால தான்
அதை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு நியூ எஜுகேஷன் பாலிசி மாதிரிலாம் எத்தனை.
பாலிசி அந்த மாதிரியான நவ விதி திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இங்கே அன்எம்ப்ளாய்மெண்ட்டை மக்கள் பெருந்திரளாக அரசன் மீது, மேற்கத்திய நாடுகள்லாம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ஜாஸ்தியானா வன்முறை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அரசை நோக்கி. ஆனால் இங்கே வந்து நான் ஒழுங்காக படிக்கல, எனக்கு ஸ்கில் இல்லை. டேய் உனக்கு ஸ்கில் இல்லைனாலும் ஸ்கில்லை தர வேண்டியது அரசோட பொறுப்புடா. உனக்கு படிப்பு கம்மியாக இருந்தால் படிப்பு அதிகம் தரணுமோ, இல்லை நீ படித்ததுக்கு வேலை தர்றதுக்கு அரசு ஏற்பாடு பண்ணணும்டா அப்படிங்கிற ஒரு இங்கே மனநிலை இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்குது.
அதனால் அந்த மனநிலை என்னைக்காவது வரும். அதை வரும் அப்படின்னா தொடர்ந்து மக்களுக்கு பிரச்சனையை உணர வச்சா அந்த வரும். அப்போ ஒரு பெரிய பிரச்சனை இங்கே காத்திருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இன்னும் அந்த டாலர் ரேட்டு சொன்னோம் இல்லையா, டாலரை விற்றுக்கிட்டே இருக்காங்கன்னு ஒரு ஒரு கட்டம் வரும். அந்த கட்டம் வந்தால் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் கிரைசிஸ்னு வந்துச்சு. அதாவது நம்மளுக்கு இனிமேல் பொருள் வாங்குறதுக்கு அந்நிய செலாவணியே இருக்காது, எல்லாமே தீர்ந்து போயிருக்கும் அப்படின்ற நிலைமைக்கு வரும். அப்போ இது ரெண்டு பிரச்சனைகள் இருக்கும். அன்எம்ப்ளாய்மெண்ட், இன்ஃப்ளேஷன் பூதாகரமாக வெடிக்கிறதுக்கு, பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் கிரைசிஸ் வரதுக்கு, இது எல்லாத்துக்கும் அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் நம்ம வெடிச்சு சேர்றதுக்கான எல்லா பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம்.
காத்திருப்போம் தான் சொல்லணும். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
தரோம்.